நாம் முன்னாடி பார்க்கும்போது இந்த மாதிரி இது கிடையாது, இப்போ தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி இதுக்கு அருகில் ஒரு இருபது அடிக்குள்ளே நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இதனுடைய எஃபெக்டில் நம்ம தண்ணி இருக்க மாதிரி ஏமாற்றும்.
ஓ சரி, நம்ம அதுக்கு அங்கே தானே பார்க்க போகிறோம்.
ஆமாம், இப்போ நாம் பார்த்த ரெண்டு போர் தண்ணி தான் அதில் வந்துகிட்ருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து எவ்வளோ நாள் இருக்கும்?
இது ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறு மாதம் கூடுதல்.
கூட இருக்கும். அப்போ ஃபுல்லாக ஒன்றுமே பண்ணலையே, சும்மா காடாக கிடந்த இடம்.
அது சும்மா காடு ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரே ஒரு ஸ்கேன் பண்ணதுக்காக இங்கே வந்திருக்கேன். இது வந்து ரோஸ்மியாபுரம் மடத்துக்காடு. இது இந்த போர் எத்தனை அடி ஆழம் போட்டிங்க?
இது ஐநூற்றி முப்பதுன்னு நினைக்கிறேன்.
ஐநூற்றி முப்பது அடி ஆழம். அது
அதான் எழுநூறு.
அது எழுநூறு.
உங்களுக்கு இதுக்கும் அந்த முட்டுக்குன்னா பார்க்கணும்.
ஆ சரி சரி, ஓகே. இது நான் கொடுத்த பாயிண்ட்டு ஒரு ஏழு எட்டு மாதம் போல் இருக்கும். அதே மாதிரி அங்கே ஒரு போர் இருக்குது. இங்கே முதல்ல நம்ம ஒரு ஆறு ஸ்கேன் எடுத்துருப்போமா?
ஆமாம் ஆமாம். அப்படியே அங்கேருந்து கொண்டு போயிருங்க.
ஆறு ஸ்கேனில் பெஸ்ட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான். நம்ம மொத்தம் ஆறு ஸ்கேன் எடுத்து ரெண்டு பாயிண்ட் கொடுத்தோம்.
ஆமாம்.
அது ரெண்டு கம்ப்ரஸர் ஓடுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் ஓடுது. மற்ற அங்கெல்லாம் வடகிழக்கு மூலை, அங்கே தென்கிழக்கு மூலையெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை. ஆமாம்
இந்த இதில் தான் ஏதோ இருந்துச்சு. அங்கே ஒரு பாயிண்ட்டு.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த மூலையை கவர் பண்ணலையா அப்போ?
ஆமாம். அந்த முறையில் தான் அங்கே ரெண்டு போர் இருக்குது.
ஆ சரி, இப்போ தெரிஞ்சிடும்.
அதான்.
இந்த நான் நாகர்கோவில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சரி, ஒரே ஒரு ஸ்கேன் இந்த வழியே இந்த பக்கம் வந்தால் பாருங்கள் அப்படின்னாரு. அதனால் அவருக்கு ஞாபகப்படுத்தினேன்.
சரி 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 சரி.
அதனால் பார்த்துட்டு போயிருங்கன்னாரு உங்கள் பையன்.
அவனும் வெள்ளை மடத்தில் தான் நிற்கான், அங்கே
ஆமாம் சொன்னார்.
அகத்தியமுனி ஹாஸ்பிட்டலில்.
ஏன்னா உங்களுக்குன்னு மெனக்கெட்டு இந்த ஒரு ஸ்கேனுக்காக வர முடியாதுல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி தொட்டி போட்டிருக்கே பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் நம்ம போய் பார்க்கக்கூடாது.
ம். ஆ இலவச ஆ நீரோட்டம்.
அதுலேருந்து இருபது அடி தள்ளி தான் பார்க்கணும்.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த போர்வெல் பக்கத்துலேயும் போகக்கூடாது.
ம்.
அந்த போரில் உள்ள தண்ணி நம்ம காமிச்சிரும்.
சரி சரி.
இப்போ அது ரெண்டை விட்டு நம்ம தூரம் விலகி தான் பார்க்கும். இது முந்நூற்றம்பது மீட்ரு ஆழத்துக்கு இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்கு நீரோட்டம்ன உடனே நம்ம தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு ஸ்கேன் பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து எண்பது மீட்டருக்குள்ளே, எண்பது அடியிலேருந்து எண்பது மீட்டர் ஒரு சின்ன ஈரப்பதம், ஒரு ஈரம் சகதி, ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடுற வாய்ப்பு உள்ள இடம் மாதிரி காட்டுது. அதிகப்படி முந்நூறு அடி ஆழம் தான் போடணும். ஏற்கனவே நாங்கள் பார்த்து கொடுத்த போர்லேருந்து வரக்கூடிய தண்ணி அது.
ஏன்னா இந்த போருக்கு பக்கத்துலேயே நம்ம இன்னொரு போர் போட்டது அவ்வளவு திருப்தியான விஷயம் கிடையாது. ஏன்னா இது பாதிக்கும், அங்கே போயிடும்.
சரி சரி. ஆமாம், இதில் உள்ள தண்ணி அங்கே ம்
ஆமாம், இந்த போர் தான் அதிகமாக தண்ணி வருது, அது கொஞ்சம் குறைவாக வருது. சரி, இவ்வளோ இடத்துல இந்த ரெண்டு போர் அமைஞ்சதே பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து போரே போடாதீங்கன்னு தான் சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
சரி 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 சரி. இப்போ உங்களை பையன் பணம் அனுப்பிடுவோம்ண்ணா.
ஆ ஆமாம், அனுப்பிட்டார்.
அப்படியா? சரி, ரைட் ரைட் சரி.
அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பார்.
சரி சரி.
பரவாயில்ல. திருப்ப பாதம் உண்டு போட்டோம்.
ஆனால் அதில் போய் திருப்பி இது திருப்பிடலாம்.
ஆமாம். நாகர்கோவில் பகுதியில் புதிதாக வீட்டு மனை வாங்குவதற்கு முன்பாக அந்த வீட்டு மனையில் நிலத்தடி நீர் வளம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரி தெரிவதற்காக இடம் வாங்குவதற்கு முன்பாக ஒரு ரெண்டு வீட்டு மனைகளில், ரெண்டு வீட்டுங்களில் மூணு
ஏன்னா இப்போ நாகூருக்கு இருக்கும். ஏன்னா பேண்ட்டெல்லாம் பிடிச்சி இழுத்து நாகூருக்கு ஆமாம் ஆமாம். அந்த பழைய சட்டை போட்டு கொண்டு அப்படியே போகிறது. இல்லை, இதை போட்டு காலில் கால் இல்லை கால்
ஜீன்ஸ் பேண்ட்டு தான் போட்டு வருவேன்.
ஐந்து
காந்தாலட்ட நான் பிடிச்சிட்டு பிடிச்சி
ஆமாம்,
ஏழு வீட்டு மனைகளில் ஒரு ஆறு ஸ்கேன் எடுத்து
பழைய பேண்ட்டை போட்டு போயிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு போட்டு அப்படியே கால் காத்திக்கிட்டே இருக்கும்.
அப்படியே காலை ஒரு மாதிரி காலை
அந்த தண்ணீர் வளம் பற்றிய உண்மை நிலவரம் தெரிந்து அறிந்த பிறகு
இன்னைக்கு வீட்டு மனை சர்வேக்கு போனாங்க.
ஓ சரி சரி.
அதனால் ட்ரௌசர் போட்டு நினைக்க வந்தேன்.
அந்த நிலத்தை வாங்க போகிறாங்க. அந்த உண்மை நிலவரத்தை அந்த வர சொன்னவங்களுக்கு நான் தெரியப்படுத்தியிருக்கேன்.
சரி, இவர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு.
அங்கே வீடியோ எடுக்கலை, ஏன்னா அது இடமே வாங்கலை. அவங்க நில உரிமையாளர் உரிமையாளரிடம்
விவசாயத்துக்கு மேலே இவ்வளோ ஆர்வமாக இருக்கியே.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணா சரி மழை
மழை மழை தான்
ஆய்வுப்பணி செய்வதற்கு மட்டுமே அனுமதி வாங்கியிருக்காங்க.
மழை இருந்தால்
நான் அதனால்
ஐயா வாரோம்.
ஆ போயிட்டான்.
ரிசல்ட்டை வந்து நான் வெளியே வெளிக்காட்ட போவதில்லை போவதில்லை. அந்த உண்மை நிலவரத்தை அவங்க அவர்களிடம் தெரியப்படுத்தியிருக்கேன். அதற்கு பிறகு வர்ற வழியில் தான் இந்த இடம் ஆய்வு பணிக்காக வந்தேன். ஆன் the வேலை மணக்குடியிலேருந்து ரோஸ்மியாபுரம் மடத்துக்காடு இங்கே ஒரு ஸ்கேன் எடுத்தாச்சு. அந்த ந உண்மையான உள்ளது உள்ளபடியான நிலவரத்தை அவங்க அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். இன்று எடுத்த ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். எண்பது மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. அது எண்பது அடியிலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி ஆழம், அதிகப்படியாக முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி மட்டும் பொருள் போட்டு பார்த்துக்கலாம். நிலத்தடி உட்சரிவு, அதாவது ரீசார்ஜிங் ஃபேக்டர் மட்டும் மிக குறைவு, மழை அளவும் மிக குறைவான பகுதி இது.